வணக்கம் வாசகர்களே. காலை 4 மணி. ராதா மெதுவாக எழுந்தாள். அவள் கண்கள் வீரராகவனை பார்த்தன. அவர் தூங்கியிருந்தார். மாமா, நான் சமைக்கப் போறேன், அவள் குரல் மெதுவாக சொல்லி அவள் அறைக்கு திரும்பினாள். கணவன் ராஜேஷ் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தான். அவள் அமர்ந்தாள். அவள் கண்கள் மூடின. இரவு 10 மணிக்கு போனது விடிந்ததே தெரியல என்று நைட் நடந்தது நினைத்து நினைத்து பூரித்தாள். ஆனால் தூக்கம் வரவில்லை. அவள் மனதில் மாமா வீரராகவனின் முகம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. சென்னை புறநகர் பகுதியில் வசித்து வந்தவர் ராகவன். பிஸ்னஸ்மேன். அமைதியான மனம். ஆனாலும் எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது அவரின் பழக்கம். அவரின் ஒரே மகன் ராஜேஷ், மருமகள் ராதா. அப்பா பார்க்கின்ற பிஸ்னஸையே ராஜேஷும் பார்த்து வந்தான். ராதா ஒரு மென்மையான குணம் கொண்ட இளம்பெண். வீட்டை அன்புடன் நடத்துவாள். அவள் கணவர் ராஜேஷ் எப்போதும் வேலை, மீட்டிங், பயணம் என பிஸியாக இருப்பவர். ஒரு நாள் ராஜேஷ்க்கு துபாயில் ஒரு பெரிய மீட்டிங் வரவிருந்தது. அதற்காக அவர் 2 வாரங்கள் வெளிநாடு செல்ல வேண்டியிருந்தது. ராதா முகத்தில் சிறிய கவலை. நீங்கள் போனதும் மாமாவும் நானும் மட்டும்தான் வீட்டில் இருப்போம். உங்களை விட்டு நான் தனியாக எப்படி இருப்பேன்? நீங்கள் இல்லாமல் நான் தனியாக இருப்பது போல்தான் இருக்கும் என்றாள். ராஜேஷ் சிரித்து கொண்டு, அப்பாவும் இருக்கிறார், அவர் உன்னை பார்த்து கொள்வார், அதனால் நீ பயப்பட தேவையில்லை. ஆனா அவரின் காஃபி நேரத்தை மட்டும் மறக்காதே, இல்லனா முழு வீட்டையும் தலைகீழாக மாற்றி விடுவார் என்றார். ராதா சிரித்தாள். ராஜேஷ் போன பின் வீட்டில் ஆரம்பத்தில் அமைதி இருந்தது. ஆனால் இரண்டாம் நாளே ராகவன் கத்தினார். ராதா, என் பத்திரிகையை யார் எடுத்தாங்க? ராதா சிரித்து, மாமா, நான் தான் பத்திரிகையை எடுத்தேன், படிக்கணும்னு. அந்த சின்ன சின்ன சண்டைகள் நாளடைவில் அன்பாக மாறின. இருவரும் சேர்ந்து தேநீர் குடித்து பழைய நாட்களை பேசிக் கொண்டனர். ராகவன் அவரின் மறைந்த மனைவியின் நினைவுகளை பகிர்ந்தார். ராதா அவற்றை அன்பாக கேட்டு உணர்ந்தாள். ஒரு நாள் ராகவன் சொன்னார், ராதா, நீ ஒரு நல்ல பெண், என் மகன் அதிர்ஷ்டசாலி. அந்த வார்த்தை ராதாவின் கண்களில் நீர் வர வைத்தது. தற்போது ராஜேஷ் இல்லை என்று நினைத்த போது ராதா தன் மாமனார் வீரராகவனுடன் வசிக்கும் வீட்டில் மாலை நேரங்களில் தனிமை அதிகரித்தது. கணவன் வெளிநாட்டில் மீட்டிங் போனதால் வீடு அமைதியாக இருந்தது. வீரராகவன் 58 வயது முதியவர். ஆனால் உடல் திடமாக, கண்கள் கூர்மையாக இருந்தன. ராதா 28 வயது இளம்பெண். அழகான உருவம், மென்மையான சிரிப்பு. ஒரு மாலை மழை பெய்து கொண்டிருந்தது. ராதா சமையல் அறையில் இருந்தாள். வீரராகவன் உதவிக்கு வந்தார். ராதா, என்ன சமைக்கிற என்று கேட்டார். அவரது குரல் ஆழமானது. ராதா திரும்பி புன்னகைத்தாள். சாம்பார் மாமா. அவள் அவரை மாமா என்று அழைப்பது வழக்கம். அவர்கள் பேச்சு தொடங்கியது. வீரராகவன் ராதாவின் சமையலை பாராட்டினார். ராதா என் மனைவி இறந்த பிறகு இப்படி உதவி செய்ய யாரும் இல்லை. ராதா, நான் இருக்கேன் மாமா என்றாள். நாட்கள் செல்ல அன்பு அதிகரித்தது. ஒரு இரவு ராதா தூங்க முடியவில்லை. வெளியே வந்து வராண்டாவில் நடந்து கொண்டிருந்தாள். வீரராகவன் வந்தார். ஏன் ராதா, தூக்கம் வரவில்லையா என்று கேட்டார். ராதா, ஆமாம் மாமா என்று புன்னகை செய்தாள். என்ன ஆச்சு என்று வீரராகவன் ராதாவை நெருங்கினார். ராதா வீரராகவனை மாமா என்று மெல்ல சொன்னாள். வீரராகவன் அவள் கண்களை பார்த்தார். பயப்படாதே, இது தவறில்லை, ஆறுதல் மட்டுமே அவர் சொன்னார். ராதா விலகி கொண்டாள். ஆனால் விருப்பம் இருந்தது. வீரராகவன் ஆராய்ந்தார் மென்மையாக. அன்று இரவு அவர்களுக்கு பகல் போல வெளிச்சமாக இருந்தது. மெதுவாகவும் ரொம்ப அன்புடன். ராதா கண்களில் கண்ணீர். இது ரகசியமாய் இருக்கணும் மாமா. வீரராகவன் தலையசைத்தார். பின்னர் அவர்கள் உறவு தொடர்ந்தது. மெல்லிய பார்வை, இரவு பேச்சுகள். வீடு அமைதியாக, ஆனால் இதயங்கள் நிறைந்தன. ராதாவின் கணவன் திரும்பும் வரை இது அவர்கள் வாழ்க்கையில் தவிர்க்க முடியவில்லை. அவள் வாழ்க்கை அந்த வீட்டில் மழைக்காலத்துடன் தொடங்கியது போலவே மழை நின்ற பின்னும் ஈரமாகவே இருந்தது. கணவன் ராஜேஷ் துபாயிலிருந்து அவ்வப்போது ஃபோன் செய்வான். நலம் விசாரிப்பான். ராதா, நலம் ராஜேஷ், மாமா நல்லா பார்த்துக்கிறார் என்று சொல்வாள். அவள் குரலில் ஒரு மெல்லிய நடுக்கம் இருக்கும். ராஜேஷ் அதை கவனிப்பதில்லை. வீரராகவன் பகலில் தோட்டத்தில் நேரம் செலவிடுவார். ரோஜா செடிகளை கத்தரித்து மண்ணை தொட்டு சில சமயம் ராதாவை அழைப்பார். வா ராதா, இந்த செடி உன்னை போல மென்மையா இருக்கு. ராதா சிரித்து கொண்டு சென்று உட்காருவாள். அவர் விரல்கள் மண்ணில் ஆழ்ந்திருக்க அவள் விரல்கள் ரோஜா பூவை தொடும். இங்க வா, நிழல் இருக்கு. அங்கே மர நிழலில் அவர் கதைகள் சொல்வார். ராதாவும் ஆர்வமுடன் கேட்டுக்கொண்டிருப்பாள். ஒரு ஞாயிறு மதியம் வீட்டில் யாரும் இல்லை. ராதா சமையலறையில் மூழ்கியிருந்தாள். வியர்வை வழிந்தது. வீரராகவன் பின்னால் வந்து நின்றார். ராதா, உன் முகம் வியர்க்குது. அவர் கைக்குட்டையை எடுத்து கொடுத்தார். அவள் திரும்பவில்லை. மாமா, இட்லி வேகுது. அவள் மெல்ல சிரித்தாள். வேகட்டும், நான் வேண்டுமானால் உதவி செய்யவா என்று கேட்டார். அவர் கண்களால் ஆழமாக பார்த்தார். இந்த சேலை உனக்கு அழகாயிருக்கிறது என்றார். ராதா புன்னகையுடன் நன்றி மாமா என்றாள். வீரராகவன் ராதாவின் அருகில் போனார். அந்த மதியம் ராதாவுக்கு இரவாக இருந்தது. வீரராகவன் ராதா என்றார். ஆனால் அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மகிழ்ச்சியும் குற்ற உணர்வும் கலந்தது. மாலையில் மழை மீண்டும் தொடங்கியது. அவர்கள் ஜன்னல் ஓரம் உட்கார்ந்து காஃபி குடித்தனர்.
ராதா சுவரில் சாய்ந்தாள். ராஜேஷ் திரும்பி வந்தால் என்ன ஆகும் என்று கேட்டாள். வீரராகவன், நாம் தெரியாமல் பார்த்து கொள்வோம், ஆனா என் அன்பு மாறாது. ராதா தலையசைத்தாள். நாட்கள் செல்ல அவர்கள் உறவு ஆழமானது. வீரராகவன் ராதாவுக்கு கவிதைகள் எழுதினார். ராதா அவருக்கு சமையலில் புது சுவைகள் காட்டினாள். தினமும் பகல் இரவானது, இரவு பகலானது. அவர்கள் ஆராய்ந்தனர் மனம், ரகசியங்கள் எல்லாமே. ஒரு நாள் ராஜேஷ் திரும்புவதாக ஃபோன் செய்தான். ராதா பதறினாள். வீரராகவன் அவளை, பயப்படாதே, நாம நடிக்கிறோம், ஆனா என் நினைவுகள் உன்னோடதான். ராதா அழுதாள். இது எப்படி முடியும் என்று கேட்டாள். கவலைப்படாதே, நாம் நினைத்தால் முடியும் என்றார் வீரராகவன். ராஜேஷ் வந்தான். வீடு மீண்டும் சிரிப்பால் நிறைந்தது. ஆனால் ராதாவின் கண்களில் ஒரு மெல்லிய துக்கம். வீரராகவன் அவளை பார்க்கும்போதெல்லாம் அவள் இதயம் துடிக்கும். இரவுகளில் ராஜேஷ் தூங்கிய பின் ராதா தண்ணீர் கொண்டு வீரராகவன் அறைக்கு செல்வாள். அவர்கள் உறவு மழையைப் போல மெல்லியது, ஆழமானது, ரகசியமானது. வீடு அமைதியாக இருந்தாலும் அவர்கள் இதயங்கள் புயலாக இருந்தன. ராஜேஷ் ஆபீஸ் கிளம்பினான். மழை நின்று விட்டாலும் வீட்டின் மேற்கூரையில் இன்னும் துளிகள் சொட்டும். ஒவ்வொரு சொட்டும் ராதாவின் இதயத்தில் விழுந்தது. அவள் ஜன்னல் ஓரம் நின்று வெளியே பார்த்தாள். தோட்டத்தில் ரோஜா செடிகள் நனைந்து தலை குனிந்திருந்தன. அவள் கண்களும் அப்படியே நனைந்து தலை குனிந்தது. வீரராகவன் வந்து நின்றார். அவளுக்கு மனம் நடுங்கியது. ராதா, அவர் குரல் கம்மியது, ஆழமானது, ஒரு புயலின் முனகல் போல. ராதா திரும்பினாள். அவள் கண்களில் கண்ணீர் நின்றது. ஆனால் உதடுகள் நடுங்கின. மாமா, என்னால முடியல. அவள் குரல் உடைந்தது. அவர் அவள் முகத்தை பார்த்ததும் அவள் கண்கள் கண்ணீரில் மூழ்கின, ஆழமான புயல் நிறைந்த கடல் போல். ராதா, அழவேண்டாம், இது தவறானது அல்ல, ஒரு தேடல்தான். அந்த சொல் மெல்லியது, ஆனால் அன்பு நிறைந்தது. ராதாவின் கண்களில் கண்ணீருடன் புன்னகை செய்தாள். அவள் கிச்சன் சென்றாள் சமைக்க. வீரராகவன் காஃபி வேண்டும் என்றார். சரிங்க மாமா, அவள் குரல் கொடுத்தாள். அவர் அவள் கண்களை பார்த்தார். பயப்படாதே ராதா, இது அன்புதான் என்றார். ராதாவின் முகம் சிவந்தது. வீரராகவன் பேப்பர் படிப்பது போல படிக்க ஆரம்பித்தார். அவள் கணவன் ராஜேஷ் வீட்டுக்கு வந்து 3 நாட்களாகியும் அவள் மனம் இன்னும் வீரராகவனின் அறையை நோக்கியே திரும்பியது. இரவு 10 மணி. ராஜேஷ் டிவி முன் தூங்கி போயிருந்தான். ஹாலில் ஒளி மங்கலாக இருந்தது. ராதா மெதுவாக எழுந்தாள். அவள் கால் பதித்த இடங்களில் தரை லேசாக ஈரமாக இருந்தது. பயம், ஆசை, குற்ற உணர்வு, அன்பு எல்லாம் ஒரே நேரத்தில். வீரராகவனின் அறை கதவு சற்று திறந்திருந்தது. உள்ளே மஞ்சள் விளக்கு மங்கலாக எரிந்தது. அவர் அமர்ந்திருந்தார். கண்கள் மூடியிருந்தன. ஆனால் தூக்கம் இல்லை.
மாமா. அவள் குரல் மெதுவாக உடைந்தது, காற்றில் மிதப்பது போல. வீரராகவன் கண்களை திறந்தார். அவர் கண்களில் ஒரு புயல். ஆசை, பயம், அன்பு, தவிப்பு. ராதா. அவர் குரல் கம்மியது, ஆழமானது. அவர் எழுந்தார். மெதுவாக நடந்து வந்தார். அவர் கைகள் மெதுவாக நடுங்கினார், பதட்டமாக. ராதாவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. என்னால் முடியல மாமா. ராஜேஷ் பக்கத்தில் இருக்கான், ஆனால் நான் உங்ககிட்ட. அவள் குரல் உடைந்தது. வீரராகவன், ராதா, நீ கவலைப்படாத. நம் நட்பு அவனுக்கு தெரியாமல் பார்த்து கொள்ள நான் இருக்கிறேன். அவர் மெதுவாக ஆழமாக சொன்னார். அவள் கண்கள் அவர் கண்களில் மூழ்கின. அந்த இரவும் பகல் போல வெளிச்சமாகியது. மாமா, என்னை விட்டு விலகாதீர்கள் ஒரு நொடி கூட. வீரராகவன் அவளிடம், ராதா, நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் ஒரு நொடி கூட என்று சொன்னார். அவள் கண்கள் மூடின. அவள் உருகினாள் முழுவதும். காலை 4 மணி. ராதா மெதுவாக எழுந்தாள். அவள் கண்கள் வீரராகவனை பார்த்தன. அவர் தூங்கியிருந்தார். மாமா, நான் போறேன். அவள் குரல் கொடுத்தாள். அவள் அறைக்கு திரும்பினாள். ராஜேஷ் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தான். அவள் அமர்ந்தாள். அவள் கண்கள் மூடின. ஆனால் தூக்கம் வரவில்லை. அவள் மனதில் வீரராகவனின் முகம் எல்லாம் சுழன்றன. காலை 6 மணி. வீரராகவன் தோட்டத்தில் நின்றார். ராஜேஷ் குளியலறையில் இருந்தான். குளித்து முடித்து வெளியே வந்தான். ராதா காலை டிஃபன் தயார் பண்ணி கொண்டிருந்தாள். டிஃபன் ரெடியா ராதா? ராஜேஷ் கேட்டான். ராஜேஷ் முகத்தை நேருக்கு நேர் பார்த்ததும் ராதாவின் மனம் ரொம்ப உறுத்தியது. பாவம் ராஜேஷ், யாருக்காக வெளியூர் சென்று உழைக்கிறார்? நான் தடம் மாறி இருக்கக்கூடாது. அவர் நம்பிக்கையை உடைக்கக்கூடாது. தன் நிலையில் உறுதி கொண்டாள். ராஜேஷும் வீரராகவனும் சாப்பிட டைனிங் டேபிள் முன் அமர்ந்தார்கள். ராதா வீரராகவனின் முகத்தை பார்க்காமல் டிஃபன் பரிமாறினாள். பேச்சை குறைத்தாள். வீரராகவன் உள்ளே வந்தால் ராதை வெளியே போய்விடுவாள். வீரராகவனுக்கு ராதாவின் செயல் புரிந்தது. அவருக்கும் அது சரியென்று பட்டது. வீரராகவன் ராஜேஷிடம் சொன்னார், ராஜேஷ், நான் ஒரு வாரம் கோவில் சுற்றுலா போயிட்டு வரேன். நீ ராதாவை சினிமாவுக்கு கூட்டிட்டு போயிட்டு வா என்று சொல்லி கிளம்பினார். ராஜேஷும் அப்பாவை வழி அனுப்பிவிட்டு ராதாவை அழைத்து கொண்டு சினிமாவிற்கு புறப்பட்டான். வீடு அமைதியாக இருந்தாலும் அவர்கள் இதயங்கள் புயலாக இருந்தன. ஆசை, அன்பு, குற்றம், பயம், உறுதி எல்லாம் கலந்து ஒரு அழகிய அழியாத புயல்.